நம்ம maadithottam த்தில் ஆர்கானிக் முறையில் நன்னாரி வேர் அறுவடை செஞ்சு அதில் இருந்து கம கம வாசத்தோட nannarisyrup, அதுவும் ஜீனியே சேர்க்காம ரொம்ப மணமாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் எப்படி தயாரிக்கலாம்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த nannarisyrup video போடுறதுக்காக நான் வந்து தொட்டியிலே நன்னாரி செடி வச்சு நன்னாரி வேருக்காக ரெண்டு வருஷம் காத்திருந்தேங்க. இப்போ சூப்பராக நன்னாரி வேர் அறுவடைக்கு தயாராகிருச்சு. வாங்க nannarisyrup எப்படி தயாரிக்கலாம்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். வணக்கம், welcome to garden and health. நம்ம அறுவடை பண்ணி வச்சுருக்க நன்னாரி வேர்லேருந்து நூறு கிராம் அளவுக்கு நான் நன்னாரி வேர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நன்னாரி வேரை தண்ணியில் நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உரலில் வந்து ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. உரலில் வந்து தட்ட முடியாதவங்க மிக்சி ஜாரில் பல்ஸில் வந்து ரெண்டு சுற்று சுற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வேரோட மேல் பகுதி தோல் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வாசம் தரும். நடுவில் அந்த வெள்ளையாக இருக்க வேரை வந்து ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணாமல் ஒன்று ரெண்டாக இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அந்த வேர் தான் கொஞ்சம் தோற்புத்தன்மையோடு இருக்கும். இப்போ தட்டி வச்சுருக்க வேரை வந்து வேறு ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு ஆறு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி குறைஞ்சது பன்னெண்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நன்னாரி எசன்ஸ் வந்து அந்த தண்ணியில் நல்லா சார்ந்து இருக்கும். இப்போ ஊற வச்ச வேரை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். நல்லா தள்ள தள்ளன்னு கொதித்து நல்லா கலர் இந்த மாதிரி மாறி வரும். இந்த டைம் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வடிகட்டி இல்லைன்னா ஒரு வெள்ளை துணியில் வச்சு நல்லா வடிகட்டி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வடிகட்டின சாறை வந்து திருப்பியும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இப்போ நன்னாரி சிரப்போட இனிப்பு சுவைக்காக நான் வந்து ஒரு கிலோ ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். கேக்குக்கெலாம் நம்ம இந்த சுகர் தான் பயன்படுத்துவோம். ஜீனினா முக்கால் கிலோ நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கற்கண்டு, பனங்கற்கண்டு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க, நம்மளோட விருப்பம்தான். இப்போ அடுப்பில் வச்சு ப்ரௌன் சுகரை நல்லா கரைய விட்டு ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம வந்து சுகர் சேர்த்ததுனால சிரப் வந்து நல்லா தண்ணி விட்டு இருக்கும். நம்ம சேர்த்து வச்ச தண்ணி வந்து நல்லா கொதித்து அந்த சிரப் வந்து முக்கால் பாகமாக நல்லா வற்றி அந்த சிரப்பில் பிசு பிசுப்பு தன்மை வர ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்த நன்னாரி சிரப்பை நம்ம காய்ச்ச ஆரம்பிக்கும் போதே வீடு வந்து மணக்க ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு கம கமன்னு நன்னாரி வாசம் சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூட அரை மூடி எலுமிச்சம்பழச்சாறை பிழிஞ்சு நல்லா கலந்து ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் nannarisyrup வந்து இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். தேன் பதத்தில் இருக்கும், கலரும் தேன் மாதிரியே தான் இருக்கும். இப்போ நம்ம கண்ணாடி பாட்டில் அதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா நாலு மாதம் வரைக்கும் வச்சு நம்ம ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். நம்ம இதை அதிக நாள் வச்சு பயன்படுத்துகிறக்காக ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்கலை. அதே மாதிரி கடையில் வாங்குகிற nannarisyrup colour சேர்த்துருப்பாங்க, நம்ம இதில் கலரும் எதுவும் சேர்க்கலை. அந்த இயற்கையான கலரோட இயற்கையான நறுமணத்தோட அருமையாக இருக்கும் அந்த nannarisyrup. Brown sugar, பனங்கற்கண்டு, கல்கண்டுலாம் சேர்த்ததுனால கடையில் வாங்குகிற nannarisyrup அளவுக்கு வந்து இதில் இனிப்பு இருக்காது. அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சிரப் சேர்த்து nannarisyrup வந்து தயாரிக்கணும்.
இப்போ ஒரு கிளாஸில் ஊற வச்ச சப்ஜா விதை, இது கூட கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம வீட்டில் தயாரித்த nannarisyrup, தேவையான அளவு ஐஸ் கட்டி, அப்படி இல்லைன்னா ஐஸ் வாட்டர், அரை மூடி எலுமிச்சம்பழச்சாறு, இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து குடிச்சு பாருங்கள். இந்த வெயிலுக்கு நம்ம மனசுக்கும் தொண்டைக்கும் இதமாக இருக்கும் இந்த நன்னாரி சர்பத்தை. நீங்களும் இதே முறையில் ஆரோக்கியமான நன்னாரி சிரப்பை வீட்டிலே தயார் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த nannarisyrup உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.